Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் எழுபத்தி மூன்று ஒன்று. சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். நம்மிலே நற்கிரிகைகளை அவர் தொடங்கி இருக்கிறார், அதை நமக்கு செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவாகிய நம்முடைய தேவன் அவர் நல்லதையே இந்த உலகத்திலே செய்து கொண்டிருந்தார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அவர் கண்ட யாவருக்கும் நன்மை செய்கிறவராகவே அவர் சுற்றி திரிந்தார். பிசாசின் கிரியைகளை அழித்து அவர் நன்மை செய்கிறவராய் இந்த பூமியிலே இருந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு உங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் நன்மை செய்கிறவராய், நல்லதை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறவராய், நன்மையானவைகளை உங்களுடைய வாழ்விலே அனுமதிக்கிறவராய் அவர் இருக்கிறார். ஒருவேளை நான் இன்னும் நல்லதை பார்க்கவில்லை என்று சொல்லுகிறீர்களா? நன்மையானதை என் வாழ்க்கையில நான் இதுவரைக்கும் காணவில்லை, அவன் நல்லவர் என்பதை கூட ருசித்து பார்க்கவில்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி. அப்படி குணமே நன்மை செய்கிற குணமாய் இருக்கிறது. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருவேளை என் வாழ்க்கையில நல்லது நடந்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்லி எண்ணுகிறவர்களா நீங்கள்? என்னுடைய வாழ்க்கையில அதிகமான நான் தீமையை பார்த்து விட்டேன், எனக்கு வாழ்க்கையில நன்மையானது வராதா, எனக்கு நல்லது நடக்காதா என்று சொல்லி நீ ஏங்குகிறவர்களா நீங்கள்? கர்த்தராகிய தேவன் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நன்மையானவைகளை அவர் செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கிறதற்கு அதிகமாகவே உங்களை நன்மைகளை காணும்படி செய்வார். நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையினாலே உங்களை முடிசூட்டுவார். அவருடைய நல்ல தேவன் கர்த்தருடைய பரலோக நன்மையினாலே கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நன்மையால் அவர் திருப்தியாக்குகிறவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்விலே நன்மைகளை அவர் காணும்படி செய்வார். தீமைகளை பற்றி கவலைப்படாதீங்க. தீமை பெரியதல்ல, தேவனுடைய நன்மையே பெரியதாயிருக்கிறது. நன்மைகளை செய்கிற தேவனே உயர்ந்திருக்கிறார். உங்களுக்கு யாராவது தீமை செய்து இருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் அவைகளை பார்க்கிலும் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில செய்வார். நீங்கள் பெரிய நன்மைகளின் பலன்களை நீங்கள் பெற்றெடுப்பீர்கள், பலன்களை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்வை கர்த்தருடைய நன்மையினாலே பூரணப்படும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி மேன்மைகளினாலும் நன்மைகளினாலும் திருப்திப்படுத்த விரும்புகிறாரோ, இயேசு ராஜா உங்கள் ஒவ்வொரு வாழ்விலும் அவருடைய நன்மையை காண உதவி செய்வார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கிற பொழுது, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நமக்கு நல்லவராயிருக்கிற தேவன் நமக்கு தம்முடைய நன்மைகளினாலே தான் யார் என்பதை விளங்க பண்ணுவார். God will show up with all His goodness in your life. உங்களுடைய வாழ்விலே தேவனுடைய பெரிய நன்மைகளை நீங்கள் காண்பீர்கள். இயேசு ராஜா உங்களை நன்மைகளை காண்கிற தேவனுடைய பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகம் தீமையினாலே நிறைந்திருந்தாலும் இயேசு ராஜாவினுடைய நன்மை அது பெரிதாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களை அவ்விதமான நன்மைகளினாலே திருப்திப்படுத்துவார். உங்களை கைவிட மாட்டார். கண்டிப்பாய் உங்களை நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, நீர் எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையிலே நன்மைகளை செய்கிறீர். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களினாலும் தீமைகளினாலும் வாழ்க்கையிலே கடந்து வந்த எல்லா ஆண்டவரே கரடு முரடான பாதையின் அனுபவங்களை தாண்டி இவர்கள் எதிர்பார்க்காத நன்மை, இவர்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமான நன்மைகளை நம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே கண்டெடுக்க நீர் கிருபை செய்யும். உம்முடைய பரிசுத்தமான நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மை காண நன்மைகளினாலே உம்மை கண்டுகளிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.